செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். அரசியல் ரீதியாக பல விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக tamil தேசிய அரசியலிலும் tamil தேசியத்திற்கு அப்பாற்பட்ட அரசியல்களிலும் பல கூட்டுக்கள் இணைந்து கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு விடயமாக கிழக்கு மாகாணத்தை மீட்பதற்காகவும் கல்வி, பொருளாதாரம், உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்துவதற்காகவும் கிழக்கு மாகாண சபை அதிகாரமுடைய மாகாண சபையை கைப்பற்றுவதற்காகவும் தாம் இக்கூட்டணியில் இணைந்துள்ளதாக tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கூட்டில் கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன் ஆகியோர் இணைந்திருக்கின்றார்கள். கருணா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது குறிப்பிடுகின்றார், நாம் மீண்டும் இந்த கூட்டணியில் இணையவில்லை, நாம் இந்த கூட்டோடு தான் தொடர்ந்து இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று கருணா அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த கூட்டு கிழக்கு மாகாண மக்களினுடைய நலனுக்காக அமைக்கப்பட்ட ஒரு கூட்டு, நாம் இந்த கூட்டோடு தொடர்வோம் என்று அவர்கள் மூவருடைய கருத்துக்களும் இருக்கின்ற சூழ்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் ஒரு கருத்தினை வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த கூட்டெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் இந்த கூட்டு என்பது சிங்கள பெரும்பான்மை கட்சிகளுக்கு கிழக்கு மாகாணத்தை தாரை வாய்ப்பதற்கான ஒரு முன்னாயத்த வேலை திட்டமாகவே என்னால் பார்க்கப்படுகிறது என்று ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களுடைய குற்றச்சாட்டை கூறிவிட்டு அவர் மட்டக்களப்பு மாவட்ட உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பையும் குறிப்பிடுகின்றார். நீதி தன்னுடைய கடமையை செய்திருக்கின்றது. இவர்கள் அத்தனை பேரும் தூயவர்களும் அல்ல, நல்லவர்களும் அல்ல. கொலை, கொள்ளை, பலாத்காரம் மற்றும் கப்பம் பெறுதல் பல குற்றச்சாட்டு மூணு பல குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடைய மூவரும் தான் இந்த கூட்டணி அமைத்திருக்கிறார்களே ஒழிய இந்த கூட்டணி என்பது மக்கள் நலனுக்கான கூட்டணி அல்ல, இது மீண்டும் ஒரு மோசடிக்கான கூட்டணி என்று ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் தன்னுடைய கருத்தை கூறிவிட்டு
எனவே கொலை, கொள்ளை, கப்பம், கடத்தல், காணாமல் ஆக்குதல், திருட்டு, லஞ்சம், கொமிஷன் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பற்றி மக்கள் அறிவார்கள். எனவே இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பது tamil மக்களுக்கு நன்மை செய்கின்ற கூட்டமைப்பு என்று சொல்வதை விட பேரினவாதத்திற்கு துணை போகின்றவர்கள். கடந்த காலத்தில் பெரும்பான்மை இன பேரினவாதத்திற்கு துணை போ
இன்னும் ஒரு கருத்தையும் அவர் கூறுவதற்கு மறக்கவில்லை. அவர் என்ன விடயத்தை குறிப்பிடுகிறார் என்றால், மட்டக்களப்பு மாவட்ட உயர் நீதிமன்றமானது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் சந்திவெளி பகுதியிலே இடம்பெற்ற படுகொலை தொடர்பில் நால்வருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நால்வருடைய மரண தண்டனையிலும் கூட நீதிமன்றம் வலியுறுத்தி இருப்பது பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை என்றுதான் இருக்கின்றது என்கின்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்.
பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் போன்றவர்கள் இணைந்து ஒரு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை உருவாக்கி இருப்பதாக ஊடகங்கள் மூலமாகவும் உங்களது கேள்வி மூலமாகவும் நான் அறிந்து கொண்டேன். ஆனால் நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அண்மையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
அந்த நீதிமன்ற தீர்ப்பில் சொல்லப்பட்ட விடயத்தை அவ்வாறே சொல்லுகின்றேன். பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. நாங்கள் சொல்லவில்லை, மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. ஆகவே கூட்டமைப்பு அமைப்பது என்பது சாதாரண விடயமாக இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டமைப்புக்கு உரியவர்கள் கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
அந்த நால்வரை பார்ப்போமானால் ஒருவர் இளங்கீரன், மற்றையவர் பாஸ்கரன் என்கின்றவர் அந்த மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அதே போன்று மகேந்திரன், அதே போன்று திருச்சூலம் போன்ற நால்வர் ஏ கே போர்ட்டி செவன் கனரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த படுகொலை மேற்கொண்ட விவகாரத்தில் நீதிமன்றம் இவர்கள் நால்வருக்கும் மரண தண்டனை விதித்திருக்கின்றது. அவர்கள் நால்வரும் பிள்ளையான் அணியைச் சேர்ந்தவர்கள். எனவே இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை இவர் இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார். ஒருவேளை இந்த காணொலியை பார்க்கின்ற கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் அல்லது கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பிரதேசவாதத்தோடு அடிப்படையாக இருப்பவர்களுக்கு ஒரு வகையில் வலிக்கலாம். வடக்கும் கிழக்கும் இணைந்திருப்பதுதான் பலம். எனவே அந்த பலத்தை சிதைத்தவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டாம் என்று ஸ்ரீநேசன் அவர்கள் மேலும் வலியுறுத்துகின்றார். இவர்களுடைய பின்னணிகளை பார்க்கின்ற போது பிள்ளையான் அணி, கருணா அணி என்று இரண்டு அணிகள் எப்போது உருவாகினது? குறிப்பாக விடுதலை புலிகள் கட்டமைப்பிலிருந்து கருணா வெளியேறிய போது tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்று ஒன்று உருவாகின்றது. அதன் பின்னர் அந்த கட்சியினுடைய தலைவராக விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா அவர்கள் இருக்கின்றார். அவர் அதன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த வெளிநாடு பயணம் ஒன்றை மேற்கொண்ட போது இந்த கட்சி பிள்ளையான் அவர்கள் துணைத் தலைவராக இருந்து அதன் பின்னர் பிள்ளையான் அவர்களால் கைப்பற்றப்படுகின்றது. பிள்ளையான் அவர்கள் கைப்பற்றிய பின்னர் அது பிள்ளையானினுடைய தலைமைத்துவம் அங்கு உள்வாங்கப்படுகின்றது. அதன் பின்னர் அது இரண்டு அணிகளாக பேசப்பட்டது. tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது பிள்ளையான் அணி, கருணா அணி என்று கூறப்பட்ட பின்னர் அது பிள்ளையான் அணியினுடைய கட்சியாக tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உருவானது. அதன் பின்னர் கருணா அவர்கள் வந்தார். கருணா அவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் துணைத் தலைவராக இருந்தார், பிரதி அமைச்சராக இருந்தார். அவர்கள் பதவிகளில் இருக்கும்போது யாருவரும் கிழக்கு மாகாண அபிவிருத்தியோ கிழக்கு மாகாணத்தின் மேம்பாடு தொடர்போ சிந்திக்கவில்லை. குறிப்பாக பதவிகள் இல்லாத போது அவர்களுக்கு அக்கறை அதிகரிக்கின்றது. இன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய சிங்கள மயமாதலாக இருக்கலாம் அல்லது நில ஆக்கிரமிப்புகளாக இருக்கலாம், எதற்குமே குரல் கொடுக்கவில்லை. வடக்கு வேண்டாம், கிழக்கை மீட்போம் என்று வந்து இன்று கிழக்கையும் மீட்க முடியாமல் கிழக்கையும் இழந்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலையில் இன்று மயிலத்தனை மாதவனை என்பது இன்று கையகப்படுத்தப்பட்டு பெரும்பான்மையினரால் அது இழக்கக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது. அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பௌத்த மயமாதல் என்று கன்னியா வந்து வடமாகாணத்தில் இல்லை, திருகோணமலையில் இருக்கக்கூடிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம். அதே போன்று அங்கு பல விகாரைகள் அமைக்கப்படுகின்றது. அம்பாறையின் எல்லைக்கு கிராமங்கள் பறிபோகின்றது. விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள் பிரதியமைச்சராக இருந்த போது தென்படவில்லை. பிள்ளையான் அவர்கள் முதலமைச்சராகவும் பிரதியமைச்சராகவும் இருந்தபோது இவை கண்ணுக்கு தென்படவில்லை. வியாழேந்திரன் அவர்கள் பிரதியமைச்சராக ராஜாங்க அமைச்சராக இருந்தபோது அவருக்கும் இது தென்படவில்லை. மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத்தலைவர்களாக இருந்த போதும் மூவருக்குமே தென்படவில்லை. ஆனால் இன்று கிழக்கை மீட்பதற்காக அவர்கள் புது அவதாரம் எடுத்திருக்கின்றார்கள்.
இந்த விடயத்தில் கடந்த கால வரலாறுகளை நாங்கள் மீட்டு பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. சில வேளை கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் என்று கூறக்கூடியவர்கள் அல்லது கல்வி புலத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்று கூறக்கூடியவர்களுக்கு இந்த விமர்சனம் பலிக்கலாம் அல்லது இந்த விமர்சனம் மீது அதிருப்திகள் இருக்கலாம். ஆனால் மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றுவதற்கு யாருக்கும் அனுமதிக்க முடியாது என்கின்ற ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகத்தின் தார்மீக கடமையில் அடிப்படையில் தான் இந்த விடயங்கள் இங்கு வலியுறுத்தப்படுகின்றன. திருகோணமலையில் உங்கள் எல்லோருக்கும் மறந்திருக்கக்கூடிய ஒரு விடயம், பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் திருகோணமலையை உலுக்கிய ஒரு விடயம். குறிப்பாக சிறுமி வர்ஷா அவர்கள் சென்ட் மேரிஸ் கல்லூரி கனிஷ்ட கல்லூரியிலே கல்வி பயின்ற முதலாம் தர மாணவியொருவர் கடத்தப்பட்டு அவருடைய குறிப்பா அவரிடம் கடத்தப்பட்டமையானது முப்பது மில்லியன் ரூபாய் பணத்துக்காக கடத்தப்பட்டு அவர் ஒரு உரப்பையிலிருந்து மீட்கப்பட்டார். அந்த சிறுமி எதுவுமே அறியவில்லை. இதனை கடத்தியது நாமாக கூறவில்லை, அன்றைய காலத்திலும் அதன் பின்னரும் கூறப்பட்ட விடயம் என்னவென்று சொன்னால், இதன் கடத்திய பின்னணியில் பிள்ளையான் அணியினருடைய தொடர்பு முழுமையாக இருந்ததாக கூறப்பட்டது. அதில் பிள்ளையான் அணியின் திருகோணமலை மாவட்ட பொறுப்பாளராக இருந்த ஜனார்த்தனனுடைய பெயர் பிரதிபலிக்கப்பட்டது. அதன் பின்னர் இதில் குறிப்பாக tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த மேர்வினுடைய பெயர் முக்கியமாக பேசப்பட்டது. அதன் பின்னர் அந்த கட்சியின் மாவட்ட உப செயலாளராக இருந்த ஜனார்த்தனனுடைய பெயர் பேசப்பட்டது. அதனோடு இன்னும் மேலதிகமாக இருவருடைய பெயர் நிசாந்தன், ரெஜினோல்ட் என இரண்டு பெயர்கள் பேசப்பட்டன. அந்த இரண்டு பெயர்கள், இந்த நால்வரும் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள், முக்கிய நிர்வாகிகள் தான் இந்த கடத்தலில் ஈடுபட்டார்கள் என்று பேசப்பட்டது. ஆறு வயது சிறுமி எதனையும் அறியவில்லை. இதற்கெல்லாம் என்ன பதிலை கூறப்போகிறார்கள் என்றும் புரியவில்லை. கிழக்கு மீட்க வந்தவர்கள், எங்களுடைய மக்களை நாங்கள் காப்பாற்றுவோம் என்று வந்தவர்கள், அந்த மக்களையே வதை செய்து அல்லது அந்த மக்களையே துன்பத்துக்குள் தள்ளிவிட்டு இப்போது மீண்டும் ஒரு தசாப்தத்தின் பின்னர் மீண்டும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவத்தின் பின்னர் இப்போது நாங்கள் கிழக்கை மீட்கப் போகிறோம் என்றால் அதனை அந்த மக்கள் நம்பி ஏமாறுவதற்கு தயாராக இருக்கின்றார்களா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய முக்கியமான வினா. அதில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த சம்பவம் இடம்பெற்ற போதும் கருணா அணியின் ஊடக பேச்சாளராக இருந்தவர் இனிய பாரதி அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். இதில் நேரடி தொடர்புடையவர் பிள்ளையான் அணியினுடைய தொடர்பு நேரடியாக இருக்கின்றது, எனவே இதற்கு பிள்ளையானுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைக்க நீங்கள் இன்னும் ஒருவரும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அசாத் மௌலானா பிள்ளையான் தரப்பில் ஊடக பேச்சாளராக இருந்த அவர் குறிப்பிடுகின்றார், எமது அணிக்குள் கருணா அணியினர் ஊடுருவி விட்டார்கள், அந்த ஊடுருவலின் வெளிப்பாடு எம்மை பலவீனப்படுத்துவதற்காக இந்த செயற்பாடு அமைந்திருக்கின்றது, எனவே எமக்கு தொடர்பில்லை, எமது அணியில் கருணா அணியினுடைய செயற்பாடுதான் இதற்கு காரணம் என்று அவர்கள் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக் கொள்கின்றார்கள். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க காவல்துறையினர் உஷாரடைந்து விட்டார்கள். ஐயோ, நாங்கள் உடனடியாக இந்த விடயத்திலிருந்து சிறுமியை காப்பாற்றாவிட்டாலும் பரவாயில்லை, உடனடியாக இந்த விடயத்தில் நாங்கள் அந்த குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று வழமை போன்று இந்த நால்வர் மீதும் பயங்கரவாதிகள் இவர்களை தாக்க முற்பட்டார்கள் என்று ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார், இன்னொருவர் சைனட் அருந்தினார், இன்னும் இருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டார் என்று அந்த அந்த வழக்கு விவகாரம் முடிந்துவிட்டது. அந்த வழக்கோடு அந்த விவகாரம் குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் மேலதிகமான எந்த ஒரு தகவலும் இல்லாமல் இன்று வரைக்கும் சிறுமியை இழந்த பெற்றோருக்கும் குடும்பத்தாருக்கும் பெரும் இழப்பு தொடர்கிறதே ஒழிய அந்த கட்சியினருக்கு எதுவும் அல்ல. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய குற்றஞ்சாட்டப்பட்ட நால்வரும் மரணித்து விட்டார்கள். இது ஒரு புறம் இருக்க, அதன் பின்னர் மட்டக்களப்பிலும் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் கல்வி பயிலக்கூடிய ஆண்டு மூன்றில் கல்வி பயின்ற மாணவியினுடைய தனுஷியாவினுடைய கொலை இங்கு அரங்கேறுகின்றது. தனுஷியாவும் வந்து கடத்தப்படுகிறார். கடத்தப்பட்ட எட்டு வயது சிறுமி கடத்தப்பட்டு மூன்று கோடி ரூபாய் கப்பம் கேட்கிறார்கள். இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கடத்தப்படுகிறார். ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் அவர் ஒரு கிணற்றுக்குள்ளிருந்து சடலமாக மீட்கப்படுகிறார். ஆனால் அந்த சடலங்கள் மீட்கப்பட்ட போதெல்லாம் இந்த குடும்பத்தாருடைய குற்றச்சாட்டுக்கள் இரண்டு தரப்புகளை நோக்கி இருந்தன. கருணா பிள்ளையான் ஆகிய இரண்டு தரப்புகளையும் தான் இவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். ஆனால் அந்த குற்றச்சாட்டு தொடர்கின்ற போது இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து பாடசாலைகள் நகர்ப்புறங்களில் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் முடக்கத்தை ஏற்படுத்தி இருந்தார்கள். இந்த பிள்ளைகளுடைய கடத்தல் அந்த அந்த காலப்பகுதியில் பலமாக பேசப்பட்டது. இதனுடைய நேரடி தொடர்போடு பிள்ளையான் அணி இருக்கின்றது என்று புளொட்டின் முன்னாள் உறுப்பினரும் அதன் பின்னர் பிள்ளையான் அணியின் புலனாய்வு கட்டமைப்பில் செயற்பட்டவருமான ரதீஷ்குமார் என்பவர் இதில் தொடர்புபடுகின்றார். அதன் பின்னர் புலனாய்வு பிரிவில் பணியாற்றிய திவ்யசீலன் தொடர்புபடுகின்றார். இவர்களுடைய பெயர்களை இங்கு முதன்மையாக பேசப்பட்டது. அதன் பின்னர் கைதுகளும் இடம்பெறுகின்றது கைதுகள் இடம்பெறுகிறது. வழமை போன்று கைதுகள் இடம்பெற்ற போது மூவர் அந்த கைதுகளோடு தொடர்புபட்ட வகையில் தொடர்புபடுகின்றார்கள். தொடர்புபட்ட மூவரும் கள்ளியங்காடு என்கின்ற சேமக்காலை பகுதிக்கு ஏதோ ஒரு தேவை நிமித்தம் அவர்களை விசாரணை அல்லது மேலதிக தகவலை பெறுவதற்கு அழைத்துச் செல்கின்றது காவல்துறை. அவ்விடத்திலிருந்து தப்பிக்க முயன்றதாக கூறப்பட்டு மூவர் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு மூவரும் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அந்த வழக்கும் அப்படியே கிடப்பில் போடப்படுகின்றது. இங்கு என்ன ஒற்றுமை இருக்கின்றது என்றால், திருகோணமலை வர்ஷாவினுடைய விவகாரம், அதே போன்று தன்ஷியாவினுடைய விவகாரத்திலும் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள், குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்கள் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர். அந்த tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிகளோடு தொடர்புபட்ட விடயங்களை விசாரணையை மேற்கொண்டு செல்ல முடிய செல்லக்கூடிய தகுதி இல்லாத காவல்துறையினர் இந்த அந்த துப்பாக்கி பிரயோகங்கள் அல்லது அந்த கடத்தல்களோடு தொடர்புடையவர்களை படுகொலை செய்கின்றார்கள். இந்த படுகொலையின் பின்னர் அந்த வழக்கு அப்படியே கிடப்பில் போடப்படுகின்றது. தனுஷியாவினுடைய குடும்பம் இன்று வரைக்கும் தனுஷியாவுக்காக ஏங்குகின்றது. அது நடப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே போன்று வர்ஷாவுக்கும் நடந்தது இதுதான். இந்த விடயங்கள் எல்லாம் சர்வதேச ரீதியிலும் முக்கியத்துவம் பெறுகின்றது. சர்வதேச ஊடகங்களிலும் கூட குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அறிக்கையிலும் கூட இந்த விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டிருந்தன, பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தன. ஆனால் எதுவும் நடந்த பாடில்லை. இப்படியான ஒரு காலகட்டத்தில் எப்படி கிழக்கை மீட்க முடியும்? கிழக்கை மீட்பதற்கு திராணி இருக்கின்றதா என்கின்ற இன்னும் ஒரு கேள்வி இருக்கின்றது. தன் இனத்தையே தானே வதைக்கு உட்படுத்திவிட்டு எப்படி அந்த விவகாரங்களை கையாளுவது என்கின்ற வினாக்கள் எல்லாம் தொடர்கின்றது, மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின்னர் வாக்குரிமையும் அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின்னர் அரசியல் பரப்பிலும் வந்த பல இளையவர்களிடம் இந்த விவகாரமானது இப்போது பெருமளவில் பேசப்படாமல் இருக்கின்றது. கடந்த கால வரலாறுகள் தெரியாமல் இன்று அவர்கள் எல்லோரையும் மீட்பர் என்கின்றார்கள் அல்லது எல்லோரும் அவர்களுடைய முக்கியஸ்தர்கள் என்கின்ற ஒரு கருத்தும் பேசப்படுகின்றது. எது எவ்வாறு இருந்தாலும் குறிப்பாக இது பற்றி ஆசியன் ஹியூமன் ரைட்ஸ் கொமிஷன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றது. சிறுமி வர்ஷாவின் கடத்தலில் மற்றும் படுகொலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி நேரடி தொடர்பு என்கின்ற கருத்து முன்வைக்கப்படுகின்றது. அந்த கருத்துக்கள் பின்னர் ஊடக பரப்பிலும் பேசப்பட்டது. அது தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்கவில்லை. சிறுமி வர்ஷா கடத்தல் மற்றும் படுகொலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொடர்பு பட்டிருப்பதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இவைகளெல்லாம் குற்றச்சாட்டுக்கள் மட்டுமல்ல, இவைகள் தொடர்பில் பிள்ளையானவர்கள் உண்மையில் வாய் திறக்க வேண்டும். அன்றைய காலப்பகுதியில் என்ன இடம்பெற்றது? இன்று கிழக்கு தமிழர்கள் மீது இவ்வளவு அக்கறையோடு இருக்கக்கூடிய பிள்ளையானவர்கள் அன்று இடம்பெற்றது தொடர்பில் ஏன் தெளிவுபடுத்த தயங்குகின்றார்? கடத்தல்கள், அதே போன்று அரசு சார்பற்ற தமிழர் புனர்வாழ்வு கழகத்தில் பணியாற்றிய பெண் பணியாளர் உட்பட பலர் தீவுச்சேனை பகுதியில் கடத்தப்பட்டார்கள். என்ன நடந்தது? யார் அதனை கடத்தினார்கள்? எல்லாவற்றுக்கும் தொடர்ச்சியாக பதில் இல்லாமல் தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக அல்லது தங்களை ஒரு தொடர்ச்சியாக அரசியல் பரப்பில் நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இவ்வாறான கூட்டிணைவுகள், அதற்கு பயன்படுத்துகின்ற சொல்லாடல் தமிழ் மக்கள் என்றெல்லாம் பேசப்படுகின்றது. இதில் இன்னும் ஒரு சந்தேக பார்வையில் இன்னும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. இப்படியான ஒன்றிப்புகள் அல்லது இப்படியான ஒன்றிணைவுகளின் பின்னணியில் இந்தியாவினுடைய ரோ அமைப்பு தீவிரமாக செயற்படுவதாக கூறப்படுகிறது. அனுர அரசை பொறுத்தவரையில் இந்தியாவை ஒரு பொருட்டாக மதிக்காத ஒரு சூழ்நிலையில் அனுர அரசு இந்தியா தொடர்பில் எந்த ஒரு கரிசனையும் அல்லது அக்கறையும் இல்லாமல் இருக்கின்ற போது அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு அல்லது அனுர அரசை ஒரு பலவீனமா படுத்துகின்ற செயற்பாடுகளுக்கு இப்படியான செயற்பாடுகள் முக்கியத்துவம் பெறலாம் என்கின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் கிழக்கு மாகாண சபை தேர்தல் வருகின்ற வருடத்தில் வருகின்ற போது அந்த ஆட்சியை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக இவர்கள் அமர்கின்ற போது அங்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது அல்லது ஒரு அரசியலில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துகின்ற ஒரு முயற்சியில் ரோ அமைப்பு ஈடுபட்டிருப்பதாக சில தென்னிந்திய மற்றும் இலங்கையில் இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் பூடகமாக சில தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா ஒருபோதும் அரசியல் அமைதியை விரும்பாது. அந்த அரசியல் அமைதி என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு சலிப்புத்தன்மை அல்லது வெறுப்பை ஏற்படுத்துகின்ற செயற்பாடாக இருப்பதனால் தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக குழப்பமும் அந்த மக்கள் மத்தியில் தொடர்ச்சியான இடப்பெயர்வுகளுமே விரும்புகின்ற ஒரு மனநிலையில் இந்தியா இருப்பதனால் இந்த கூட்டிணைவின் பின்னணியில் இந்தியா இருப்பதும் அதிலும் குறிப்பாக ரோவினுடைய அதிகாரிகள் இதில் தீவிரமாக ஈடுபடுவதும் அதன் பின்னணியில் இந்த மூவரையும் கொழும்பில் அவர்கள் சந்தித்திருப்பதான ஒரு தகவல் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரக்கூடிய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மேலதிக தகவல்களோடு உங்களோடு இணைந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.